தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார். வறியோர்க்கும் ஏழைகட்கும் அவர் இரக்கம் காட்டுவார். ஏழைகளின் உயிரை காப்பாற்றுவார். அன்பு இறைவா, ஏழைகளாகிய எங்கள் ஒவ்வொருவர் மீதும் இரக்கம் காட்டி திக்கற்ற நிலையில இருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் விடுவித்து நீர்தாமே எங்கள் மன்றாட்டுக்களுக்கு செவிசாய்த்து எங்களை பாதுகாத்து உடல் உள்ள சுகத்துடனும் உம்முடைய ஆசீர்வாதத்துடனும் ஒன்றுபடுத்தி வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். புனித மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஆறு. ஆண்டவரிலே முழுமையான நம்பிக்கை கொள்ள அழைக்கும் வார்த்தைகள் நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐம்பத்தி இரண்டு முடிய. ஐயாயிரம் பேர் உணவு உண்ட பின் இயேசு கூட்டத்தினரை அனுப்பி கொண்டிருந்தார். அப்பொழுது தம் சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கறையில் உள்ள பெத்சாயிதாவுக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். அவர் அவர்களிடமிருந்து விடை பெற்று கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலைக்கு சென்றார். பொழுது சாய்ந்த பிறகும் படகு நடுக்கட கடலில் இருந்தது. ஆனால் அவர் தனியே கரையில் இருந்தார். அப்போது எதிர்காற்று அடித்தது. சீடர்கள் தண்டு வலிக்க பெரிதும் வருந்துவதைக் கண்ட அவர் கடல் மீது நடந்து அவர்களை நோக்கி வந்தார். அவர்களை கடந்து செல்ல விரும்பினார். அப்போது ஏறக்குறைய நான்காம் காவல் வேளை. அவர் கடல் மீது நடப்பதைக் கண்டு அது பேய் என்று எண்ணி அவர்கள் அலறினார்கள். ஏனெனில் எல்லாருமே அவரை கண்டு அஞ்சி கலங்கினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். பிறகு அவர்களோடு படகில் ஏறினார். காற்று அடங்கியது. அவர்கள் மிக மிக மலைத்து போனார்கள். ஏனெனில் அப்பங்கள் பற்றிய நிகழ்ச்சியை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் உள்ளம் மழுங்கி போயிருந்தது. இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவிற்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்து காற்றை அடக்குவதை பற்றி நாம் வாசிக்க கேட்டோம். கடல் அலை அமைதியாவதை பற்றி நாம் வாசிக்க கேட்டோம். புனித மார்க் மிக அழகாக சொல்லுகிறார், மாலை பொழுது சாய்ந்த பிறகு கடலில் நடுவிலே படகு இருக்கிறது என்று. ஆனால் இயேசு கிறிஸ்து தனித்து ஜெபித்து கொண்டிருக்கிறார். என்ன ஒரு அழகான ஒரு படத்தை புனித மார்க்கு நமக்கு காண்பிக்கின்றார். சீடர்கள் கடலில், இயேசு கரையில். அவர்கள் தனித்து இருப்பதாக உணர்கிறார்கள்.
ஆனால் மார்க் மிக அழகாக மேலும் கூறுகிறார், சீடர்கள் தண்டு வலிக்க பெரிதும் வருந்துவதை இயேசு காண்கிறார் என்று. இயேசு கிறிஸ்து வெகு தூரத்தில் இருந்தாலும் கரையில் இருந்தாலும் அவர் தன்னுடைய சீடர்கள் தம்மை நம்பியவர்கள் படுகின்ற போராட்டத்தை, கஷ்டத்தை பார்க்கிறார். இறை இயேசுவில் மிகவும் பிரியமானவர்களே, நாம் ஆண்டவர் மீது நம்பு நம்பிக்கை வைக்கிற பொழுது நாம் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் ஆண்டவர் எங்கிருந்தாலும் அதை பார்த்து கொண்டிருக்கிறார். நம்மை நம்மை மீட்க நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். இன்றைய நற்செய்தியில வாசிக்க கேட்டோம். அப்பொழுது ஏறக்குறைய நான்காம் காவல் வேளை. நான்காம் காவல் வேளை என்பது காலை மூன்று மணியிலிருந்து ஆறு மணி வரை உள்ள ஒரு நேரம், மிகவும் இருளான ஒரு நேரம். இயேசு நீரின் மீது நடந்து செல்கிறார். சீடர்கள் பயப்படுகிறார்கள், பேய் என்று அவர்கள் அலறுகிறார்கள். ஆனால் இயேசு அவர்களை பார்த்து கூறுகிறார், துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்று அவர்களை திடப்படுத்துகிறார். இயேசு படகில ஏறிய உடனே கடல் அமைதியாகுவதாக நாம் வாசிக்க கேட்டோம். மேலுமாக புனித மார்க்கு ஒரு அழகான ஒரு வார்த்தையையும் அவர் இன்றைய நற்செய்தியில கொடுக்கின்றார். அவர்கள் மிக மிக மலைத்து போனார்கள், ஏனெனில் அப்பங்கள் பற்றிய நிகழ்ச்சியை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை, அவர்கள் உள்ளம் மழுங்கி போயிருந்தது என்று அவர் கூறுகிறார். சீடர்கள் இயேசுவுடன் தான் இருந்தார்கள். அவருடைய அற்புதத்தை கண்ணார கண்டார்கள். ஆனால் அவரை நம்பவில்லை, அவரை புரிந்து கொள்ளவில்லை. நாமும் பல நேரங்களில் இப்படித்தான் நடந்து கொள்கிறோம். இந்த புயலின் நடுவிலே ஒரு நம்பிக்கையை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் புனித பேட்ரிக்கினுடைய வாழ்க்கையை நாம் புரிந்து கொள்ளலாம். புனித பேட்ரிக் முன்னூற்றி எழுபத்தி எண்பத்தி ஏழிலே பிரிட்டனிலே ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்து பிறந்தார். பதினாறு வயதிலே அயர்லாந்து கொள்ளையர்களால் அவர் நாடு கடத்தி செல்லப்பட்டு அங்கு விற்கப்படுகின்றார் அடிமையாக. ஆறு ஆண்டுகள் அவர் ஆடுகளை மேய்க்கின்றார். தனிமை, குளிர், பசி என்று அவர் மிகவும் கஷ்டப்படுகிறார். இருளிலே இருக்கின்றார், அடிமைத்தனத்தின் இருளிலே இருக்கின்றார், நம்பிக்கையின்மை என்கின்ற இருளிலே இருக்கின்றார். ஆனால் அந்த இக்கட்டான சூழ்நிலைகளிலும் புனித பேட்ரிக் ஜெபிக்க கற்றுக்கொண் கற்றுக்கொண்டாராம். அவர் பின்னாளிலே எழுதுகிறார், ஒவ்வொரு நாளும் நான் நூறு முறை ஜெபித்தேன், ஒவ்வொரு இரவும் நூறு முறை ஜெபித்தேன், குளிரிலும் பனியிலும் மழையிலும் நான் ஆண்டவரை நோக்கி ஜெபித்தேன் என்று எழுதுகிறார். ஆறு ஆண்டுகளுக்கு பின்பு அவருக்கு ஒரு கனவு. அதில் கடவுள் கூறுகிறார், உன் கப்பல் தயாராக இருக்கிறது என்று. புனித பேட்ரிக் தப்பி ஓடுகிறார். இருநூறு மைல்கள் நடந்து கடற்கரையை அடைகின்றார். அங்கு ஒரு கப்பல் இருக்கிறது. அவர் வீடு திரும்புகிறார். பிரிட்டனிலே தன்னுடைய குடும்பத்தினரோடு பாதுகாப்பாக இருக்கின்றார். அப்பொழுது மீண்டும் ஒரு கனவு என்னவென்றால், அயர்லாந்திலே மக்கள் அவரை பார்த்து கூக்குரல் இடுகிறார்கள்.
புனித சிறுவனே திரும்பி வா, எங்களிடையே வா என்று. புனித பேட்ரிக்கினுடைய குடும்பம் சொல்லுகிறது, உனக்கென்ன பைத்தியமா? நீ அடிமையாக இருந்த இடத்திற்கே திரும்ப செல்லப் போகிறாயா? வேண்டாம் என்று. ஆனால் பேட்ரிக் அதை கேட்கவில்லை. அவர் கூறினார், கடவுள் என்னை அழைக்கிறார் என்று. நானூற்றி முப்பத்தி இரண்டு நாற்பத்தி ஐந்து வயதில் அவர் ஒரு ஆயராக அயர்லாந்து திரும்புகிறார். முப்பது ஆண்டுகள் அயர்லாந்து முழுவதும் ஆண்டவரை பற்றி அவர் பிரசங்கித்தார். அவர் பல திருச்சபைகளை கட்டினார், மடாலயங்களை தொடங்கினார், ஆயிரக்கணக்கானோருக்கு திருமுழுக்கு கொடுத்தார். பல எதிர்ப்புகளை சந்தித்தார். பலர் அவரை கொல்ல முயன்றார்கள். தொடர்ந்து அவர் மக்களோடு பணியாற்றினார். அவருடைய அந்த தம திருத்துவ கதை என்றுமே மிக முக்கியமான கதையாக இருக்கிறது. இப்படி இருந்த அவர் நானூற்றி அறுபத்தி ஒன்றிலே எழுபத்தி நான்கு வயதில் இறந்து விடுகின்றார். அவர் அயர்லாந்தை பச்சை தீவு என்கின்ற அயர்லாந்தை கிறிஸ்தவத்தின் தீவு ஆக்கினார். இன்று அயர்லாந்தின் புனிதராக அவர் அழைக்கப்படுகின்றார். இயேசுவிற்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, புயலில் சீடர்களும் அடிமைத்தனத்தில் புனித பேட்ரிக்கும் நமக்கு மூன்று பாடங்களை கற்றுக் கொடுக்கிறார்கள். முதலாவது, புயல் என்பது நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களிலே வரலாம். சீடர்கள் தண்டு வலிக்க அவர்கள் பெரிதும் வருந்தினார்கள் என்று நாம் பார்த்தோம். புனித பேட்ரிக் அடிமையாக குளிரிலும் பனியிலும் பசியிலும் வாடினார். இன்று நமக்கும் புயல்கள் வரும். நோயாக இருக்கலாம், வேலைவாய்ப்பாக இருக்கலாம், உறவு பிரச்சனையாக இருக்கலாம், பயமாக இருக்கலாம், நாம் மிகவும் நேசித்தவர்கள் நம்மை விட்டு பிரிந்திருக்கலாம், நம்மை விட்டு போய் கூட இருக்கலாம், இறந்திருக்கலாம். இப்படி பல்வேறு புயல்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் தாக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். நாம் தனியாக இல்லை, இயேசு கிறிஸ்து நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். நாம் அவர் மீது நம்பிக்கை கொள்கிற பொழுது அவருடைய பாதுகாப்பை நாம் உணர்வோம், அவருடைய அந்த உடனிருப்பை நாம் உணர்வோம். இரண்டாவதாக, இருளான நேரத்தில் இயேசு நம்மை நோக்கி வருகிறார். இரவின் நான்காம் வேளையில் மிகவும் இருளான நேரம். புனித பேட்ரிக் ஆறு ஆண்டுகள் அடிமைத்தனம். ஆனால் அப்போதுதான் கடவுள் பேசினார். நமது வாழ்க்கையின் இருளான தருணங்களில் கடவுள் நமக்கு நெருக்கமாக இருக்கிறார். அவருக்கு அவருக்கு நாம் நம்முடைய செவிகளை கொடுக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். அவரோடு பேச நாம் தயாராக இருக்கிறோமா? மூன்றாவது, நமது புயல்கள் நமது பணிக்கு நம்மை தயார்படுத்துகின்றன. புனித பேட்ரிக்கின் அடிமைத்தனம் அவரை ஒரு மறைபரப்பாளராக மாற்றியது. அவர் அயர்லாந்து மக்களை புரிந்து கொண்டார். அவர்களது மொழியை அறிந்திருந்தார். அந்த மக்களின் துன்பங்களும் வீணாகாது.
ஒவ்வொரு நம்முடைய துன்பங்கள் ஒன்றுமே வீணாகாது, கடவுள் அவற்றை பயன்படுத்துவார். ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய வாழ்க்கையில் என்ன விதமான புயல் இருக்கிறது? இயேசு நம்மையும் பார்த்து சொல்லுகிறார், துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள். சீடர்களைப் போல நாமும் தண்டு வலிக்க பெரிதும் வருந்தலாம். ஆனால் புனித பேட்ரிக்கை போல அந்த இருளான நேரத்திலும் எக்கு இக்கட்டான சூழ்நிலைகளிலும் ஜெபிக்க கற்றுக்கொள்வோம். இயேசு வருகிறார். நம்முடைய புயலை, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து தீங்கையும் அடக்கி நம்மோடு நம்முடைய வாழ்க்கையில் பயணிக்க, அவரை ஏற்று அவரோடு பயணிக்க நாம் தயாரா? சிந்திப்போம்.